எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்கள் சிறியதாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா எழுநூறு மடங்கு நன்மையை தருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் நன்மை தீமைகளை இன்னென்னவை என நிர்ணயித்து எழுதிவிட்டான். பிறகு அதனை விவரித்தான். அதாவது ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எண்ணிவிட்டாலோ அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவர் எண்ணியதற்காக அல்லாஹ் தாலா அவருக்கு ஒரு முழு நன்மையை ஒரு நன்மையை பதிவு செய்கிறார். அவர் அதை எண்ணியதுடன் அந்த நன்மையை செயல்படுத்திவிட்டால் அல்லாஹ் தாலா பத்து நன்மைகளாக அல்லது எழுநூறு மடங்காக இன்னும் அதிகமாக பதிவு செய்கிறார். ஆனால் அவர் ஒரு தீமையை செய்ய எண்ணி அல்லாஹ்வுக்கு அஞ்சி அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அவருக்கு அல்லாஹ் தாலா ஒரு நன்மையை எழுதுகிறான். அவர் எண்ணியபடி அந்த தீமையை அவர் செய்து முடித்து விட்டாலோ அந்த குற்றத்துக்காக அல்லாஹ் தாலா ஒரே ஒரு தீமையை அல்லாஹ் தாலா எழுதுகிறான். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஸஹீஹ் புகாரி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.